ஒன்பது பேர் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புடன் செயல்பட்டு வரும் மதுரை நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு நமது அண்ணாச்சி ஜி கரிகோல் நாடார் அவர்களை வருக வருக என்று
கரிகோல் அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சோதனையை தாண்டி சாதனை நிகழ்த்தி சீரும் சிறப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
நல்லதொரு ஆண்டு விழா நிகழ்ச்சியை அழகாக ஊத்துக்கோட்டை வட்டாரம் நாடார் சங்கம் நடத்தியிருந்தாலும், இங்கே பலதரப்பட்ட பிரச்சனைகள் பேசப்பட்டாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இன்றைய தினம் ஒரு நல்ல நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் பாடுபட்ட அத்தனை தலைவர்களையும் நினைக்க வேண்டும்.
ஊத்துக்கோட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் ஐம்பத்திரண்டாவது பொதுக்குழு மற்றும் ஆண்டு விழா. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் ஐம்பத்திரண்டாவது பொதுக்குழு மற்றும் ஆண்டுவிழா காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஊத்துக்கோட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்க தலைவர் சி. பரமசிவம் தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் பி. தங்க கணேசன் நாடார், செயல் தலைவர் எஸ். பேச்சுமுத்து நாடார் முன்னிலை வகித்தனர். செயலாளர் டி. தங்ககுமார் நாடார், பொருளாளர் எம். பூபாலன் நாடார் அனைவரையும் வரவேற்றனர். இந்நிகழ்வில் துணைத் தலைவர்கள் T. Palraj Nadar, G. Velsamy Nadar, T. Selvaraj Nadar, E. Jasak Nadar, R. Murugesan Nadar, V. Premraj Nadar, துணை செயலாளர்கள் P. Tamilmuthu Nadar, T. Gopal Nadar, N. Sridhar Nadar, T. Ayyanar Nadar வாழ்த்துரை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளராக மதுரை நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் ஜி. கரிக்கோல்ராஜ் நாடார் மற்றும் முன்னாள் பத்திர பதிவுத்துறை கூடுதல் தலைவர் ஆ. ஆறுமுக நயினார் நாடார், மதுரை நாடார் மகா ஜனசங்க துணை செயலாளர் A. V. S. Marimuthu Nadar, தென்மண்டல செயலாளர் வி. ஏ. பிரபாகரன் நாடார், திருநின்றவூர் வட்டார தலைவர் ப. சாலமன் நாடார், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஏ. சுப்பிரமணி நாடார், மாவட்ட செயலாளர் எம். முத்து மாரியப்பன் நாடார், மாவட்ட பொருளாளர் ஆர். வெங்கடேச நாடார், வெங்கல் வட்டார தலைவர் ஜி. சிவன் நாடார், கனகமா சத்திரம் தலைவர் ஏ. எம். கருப்பசாமி நாடார், பெரியபாளையம் வட்டார தலைவர் கே. குருசாமி நாடார், என். வேடப்பட்டி இந்து நாடார் சங்க தலைவர் என்.
செல்வமுனியசாமி நாடார் மகாஜன சங்க செயற்குழு உறுப்பினர் ஆர். பி. மலையரசன் நாடார் இளைஞரணி தலைவர் ஆர். எஸ். பிரேம்குமார் நாடார் ஆரணி வட்டார சங்க தலைவர் ஆர். ராதாகிருஷ்ணன் நாடார் விருசம்பட்டி இந்து நாடார் சங்க தலைவர் எஸ். வேல்சாரா நாடார் கலந்து கொண்டு ஊத்துக்கோட்டை பேருந்து நிலையமருகில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு காமராஜர் மஹாலில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து ஊக்கத்தொகை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஊத்துக்கோட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சி முடிவில் என். முத்துகுமார் நாடார் நன்றியுரை ஆற்றினார்.